ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஒன்று காட்ட போகிறேன். என்னான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்ம நாட்டில் எங்கேயுமே நீங்கள் நெய் மிளகா அப்படின்ற ஒரு மிளகாயை பற்றி நீங்கள் என்னம்மா சரி நெய் மிளகாவை பற்றி நீங்கள் பார்த்துருக்க மாட்டேங்க. நெய் மிளகா பற்றி நீங்கள் யார்கிட்டனா சொல்லுங்கள், கேளுங்க. நம்ம சைடு என்னது நெய் மிளகாவா அப்படி நான் ஒரு மிளகா கேள்விப்பட்டதே இல்லையே, இவ என்னடா புதுசாக சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்லுவாங்க. நான் கண்டிப்பாக காட்டுறேன் உங்களுக்கு அந்த நெய் மிளகாவை. அதுக்கு முன்னாடி பாருங்கள், வாழைச்செடி எவ்வளோ அழகாக அருமையாக இருக்குது பார்க்க. லைன் லைனாக ஜார ஜாரையாக பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்கள். சரி வாங்க, நான் நெய் மிளகாவை உங்களுக்கு காட்டுறேன். நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் பச்சை மிளகா நம்ம கேள்விப்பட்டிருப்போங்க. குண்டு மிளகா, கொடை மிளகா, இந்த மாதிரி பல விதமாக மிளகாயை நம்ம கேள்விப்பட்டிருப்போங்க. ஆனால் நெய் மிளகாவை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டேங்க. எனக்கு தெரிஞ்சு நானே புதுசாக தான் கேள்விப்பட்டேன். அது சரி விதை கொடுத்தாங்க, அந்த விதையை நட்டு வச்சுருக்குங்க. நட்டு வச்சு நாங்களும் ஒரு வருஷம் கழித்து, கிட்டத்தட்ட அந்த ஒரு வருஷம் கழித்து தாங்க நெய் மிளகா விட்டுருக்கு. அது வந்து பார்க்க சின்ன செடி தான், இந்த செடி வளர ஒரு வருஷம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். அதுதான் உண்மை. காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னே என்னோடய கார்டனில் நான் நட்டு வச்சுருக்க செடிங்களை காட்டுறேன். இது வந்து குச்சி கழுங்குல ஒரு வகையான குச்சி. இதோட தண்டு வந்து சிகப்பு நிறத்தில் இருக்குது. இது ஒரு ரகமான கலுங்கு குச்சி. அப்புறம் இது வந்து பெரிய பெரிய கத்திரிக்காய் விடும், வெள்ளை கலரில் விடும் கத்திரிக்காய். அப்புறம் முள் கத்திரிக்காய். இந்த செடிங்கெல்லாம் முள் கத்திரிக்காய் செடிங்க. பேரிச்சம்பழம் செடி, சொரக்காய், பீக்கங்காய் வந்து பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு கொடி ஏறி மேலே கொனையில் இருக்குது. கொடை கொடியில் இதை போய் நம்மளால் அறுக்கவும் முடியாது. சரி வாங்க, நான் நெய் மிளகாவை காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இதாங்க அந்த நெய் மிளகா. இந்த செடி கிட்டத்தட்ட இந்த செடி வளர இந்த செடி வளர ஒரு வருஷம் பிடிச்சிருக்குங்க. நீங்கள் கேள்விப்படலாம் பாருங்கள், இத்தினூண்டு செடி ஒரு வருஷமா அப்படின்லாம் ஒரு வருஷம் ஆயிருக்கு இந்த செடி வளர. பாருங்கள், இந்த மாதிரி மிளகா கொடை மிளகா மாதிரி தான் இருக்குது. இதுதான் நெய் மிளகா. பாருங்கள், இங்கிட்டலாம் இந்த மிளகா பார்க்க எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். போண்டா மிளகா மாதிரியே இருக்குது, ஆனால் நெய் மிளகா இதுதான். இந்த பக்கம் பாருங்கள், சின்ன சின்ன பிஞ்சு இதெல்லாம் இந்த பாருங்கள், பிஞ்சு சின்ன குட்டி குட்டியாக பிஞ்சு விட்ருக்கு, நிறைய மொக்கு விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், மிளகா மீடியம் சைஸ்லேயும் பூ பாருங்கள், நிறைய பூ அரும்பு ஜாஸ்தினா ஜாஸ்தியாக நல்லா நிறையவே விட்டுருக்குங்க பாருங்கள்.
இந்த நெய் மிளகா பார்க்க எங்களுக்கும் வித்தியாசம் தான். ஆனால் கண்டிப்பாகவே நிஜமாவே இந்த மிளகாயை அறுத்து போட்டு குழம்புல கடைஞ்சா நெய் வாசனை தாங்க அந்த குழம்பு வருது. உண்மையிலேயே நெய் வாசனை வருதுங்க. நாங்கள் டவுட்டுக்கு நாங்கள் <laughs> கேள்விப்பட்டதில்ல. ஆனால் நாங்களும் டவுட்டுக்கு கீரை சாம்பார் இருக்கு இல்லையா, அந்த கீரை சாம்பாரில் இந்த மொள நம்ம நார்மல் மிளகாய்க்கு பதில் இந்த மிளகாயை போட்டு நாங்கள் கடைஞ்சுங்க. கடைஞ்சா நெய் வாசனை வந்துச்சு. அப் அப்போ இந்த மிளகா நெய் மிளகா அப்படின்னு கொடுத்தவங்க விதை கொடுத்தவங்க சொன்னாங்க. அப்பயும் நாங்கள் நம்பலை. ஆனால் இப்போ தான் தெரியுது இது நெய் மிளகா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.